அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். நமது கோவை சகோதரிகள் சேனலில் இன்றைக்கி நம்ம எது சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, business METHOD ஒரு ஹேர் ஆயில் தயாரிக்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஹேர் ஆயில் வீடியோ நிறையா போட்டிருக்கோம். இந்த ஹேர் ஆயில் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தலைமுடி சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு. ஒரு சிலருக்கு அங்கங்கே சொட்டை சொட்டையாக இருக்கும், முடி ரொம்ப கொட்டிக்கிட்டு இருக்கும், பொடுகு பிரச்சனை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கும் சிறந்த தீர்வு. நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தினீங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். இதுக்கு நம்ம என்னென்ன ஊற்றுறோன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் 1/2 லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. முதல்ல 250 ml ஊற்றிருக்கேன். இப்போ 250 ml. Hair ஆயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், நம்ம தயாரிக்கக்கூடிய எண்ணெய் செக்கில் ஆட்டினதாக இருக்கணும், சல்ஃபர் கலக்காதான் இருக்கணும். செக்கெண்ணெயாக இருந்தால் முழுமையான நல்ல ஒரு பலன் கிடைக்கும். என்னதான் நம்ம ஹேர் ஆயிலில் நம்ம முக்கியத்துவம் கொடுத்தாலும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளையும் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதுக்கு நீங்கள் அப்பப்போ வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் நெல்லி ஜூஸ் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை துவையல் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 50 மில்லி விளக்கெண்ணெய், 50 ml ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், 50 ml விளக்கெண்ணெய் இதெல்லாம் ஊற்றணும். விளக்கெண்ணெயும் நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெயாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெயோட தரத்தை வச்சு தான் ரிசல்ட்டுங்கிறது ஒன்று இங்கே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய், சரிங்களா? இது ஒரு 50 ml. அதாவது இந்த எண்ணெய் காய்ச்சும் பொழுது நீங்கள் எந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுக்கிறீங்களோ அதில் 10% தான் இந்த 2 எண்ணெயும் எடுக்கணும்.
இப்போ நான் 1/2 லிட்டர் எடுத்துருக்கிறேன்னா 50 ml, 1 litre எடுத்தோன்னா 100 ml. அந்த மாதிரி பாத்திரம் கொஞ்சம் பெருசாக இருக்கணும், நல்ல நுர வரும். அதனால் ஆரம்பத்துலேயே நீங்கள் பெரிய பாத்திரத்தில் தான் நீங்கள் காய்ச்சணும். அடுத்ததாக 5 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அந்த 5 நெல்லிக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் தண்ணி விடாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. பார்த்திங்கன்னா நான் காமிச்சிருந்த அந்த நெல்லிக்காயை தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம எண்ணெயில் போடணும். மெதுவாக போடுங்க. எண்ணெய் காய காய நுரை அதிகமாக வரும், நல்லா பொங்கி வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து காய்ச்சுங்க. அடுத்ததாக வெந்தயம் 5 கிராம் அளவுக்கு போடுங்க. வெயிட் பார்த்தே போதுங்க, தப்பு இல்லை. அடுத்ததாக karunjeeragam 5 கிராம் அளவுக்கு போடுங்க. அடுத்ததாக கருவேப்பிலை 10 கிராம், சின்ன வெங்காயம் 10 கிராம் அளவுக்கு போட்டு மிக்சியில் தண்ணி விடாமல் நல்லா ஒன்றா ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அதுக்கு நல்லா பொங்குது பாருங்கள். சிம்மில் வச்சு இது பண்ணுங்க. பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. கிளறி விடுறதுக்கு பெரிய கரண்டி எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி இது பண்ணுங்க. பாருங்கள், நான் ரொம்ப பெரிய பாத்திரம் தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் பொங்கி கீழே சிந்திருச்சு. அதனால் நீங்கள் ஆரம்பத்துலேயே நல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் காய்ச்சுங்க.
அதிகமாக பொங்குங்க இந்த எண்ணெய். அதனால் இந்த எண்ணெய் காய்ச்சும் பொழுது மற்ற வேலைகள் எதுவுமே வச்சுருக்காதீங்க. இதில் மட்டும் கவனம் வைக்கிற மாதிரி வேலை செய்யுங்க. அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டு வேறு எங்கேயுமே போகாதீங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி இது பண்ணுங்க. மெயினாக நீங்கள் பெரிய பாத்திரத்தை வச்சு தான் நீங்கள் காய்ச்சணும். இப்போ உதாரணத்துக்கு அரை லிட்டர் அளவுக்கு இது பண்ணுறீங்கன்னா நான் வேறு ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிடலான்னு பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் அரைச்சி அந்த விழுதை உள்ளே போடுறேன். தண்ணி விடாமல் அரைக்கணும். பாத்திரத்தை மாற்றிட்டேன். நல்லா காய்ச்சணும். ரொம்ப ஹை ஸ்பீடில் வச்சு அடுப்பை வைக்க விடாதீங்க. நார்மல் தீயில வச்சு இது பண்ணுங்க. சிம்மில் வச்சோம்னா காயறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். வெங்காயத்தை இப்படி நீங்கள் அரைச்சி போடுறதுக்கு பதிலாக ஒன்றா ரெண்டு தட்டியும் போடலாம். கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியும் நீங்கள் போடலாம். ஆனால் நெல்லிக்காயை நீங்கள் அரைச்சி தான் சேர்க்கணும். இந்த முறைகள் எதுவும் மாற்றாமல் காய்ச்சினிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இரும்பு சட்டியில் தான் காய்ச்சணும்னு எதுவும் இல்லை. அலுமினியத்தை மட்டும் தவிர்த்துருங்க. அலுமினிய பாத்திரத்தில் மட்டும் இந்த எண்ணெய் காய்ச்சாதீங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேணாலும் நீங்கள் காய்ச்சுங்க. மண் பாத்திரத்தில் காய்ச்சினிங்கன்னா எண்ணெய் ரொம்ப குடிக்கும், உங்களுக்கு எண்ணெய் ரொம்ப குறைவாயிரும். அதனால் அதை தவிர்த்துக்கோங்க. நல்லா காயணும். எந்த அளவுக்கு காயணும்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் நல்லா காயணும். இப்போ பாருங்கள், பெரிய பாத்திரம் இது பண்ணதுக்கப்புறமும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொங்குதுன்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் அப்பப்போ கிளறி விடுங்க பொங்குற நேரத்தில்.
பொங்கலை அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இந்த எண்ணெயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வேகமாக வச்சு எண்ணெய் காய்ச்சாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த பச்சை வாசனை எல்லாம் கொஞ்சம் போயிருச்சு. ஆனால் அந்த வெங்காயத்தை நம்ம அரைச்சி போட்டதுனால அந்த ஓரத்துகளெல்லாம் அது ஒரு நிறமாக இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம காய்ச்சி இருக்கோம். இன்னும் நம்ம கொஞ்ச நேரம் காய்ச்சணும், சரிங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பை அணைச்சிடலாம். நான் இது காய்ச்சி முடிக்கிற வரைக்கும் நமக்கு அந்த நுரை அடங்காதுங்க. இப்போ நீங்கள் ஒரு ஓரமே இப்படி நகர்த்தி விட்டீங்கன்னா அந்த எண்ணெயோட கலர் உங்களுக்கே தெரியும். பாருங்க, அந்த எண்ணெயோட நிறங்கிறது உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். உங்களுக்கே தெரியும் நல்லா பச்சை வாசனை போயிருக்கும் அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட நான் சரியாக 25 நிமிஷம் வந்து காய வச்சிருக்கேன். வச்சுட்டேன். நல்லா ஆறட்டும். ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு இந்த நுரையெல்லாம் அடங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். இதை எப்படி பயன்படுத்தலாங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நுரையெல்லாம் அடங்கிருச்சு. அந்த எண்ணெயோட நிறம் பாருங்க. இதை நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடிகட்டி இருக்கோம். வடிகட்டியாச்சு. கிட்டத்தட்ட 480 mlக்கு பக்கத்தில் இருக்குது. கொஞ்சம் பொங்கி வேஸ்ட்டாக போயிடுச்சு. இதனால் ரொம்ப நேரம் பொங்குறதுனாலையோ ரொம்ப நேரம் நம்ம நல்லா காய்ச்சறதுனாலையோ எண்ணெய்லாம் உங்களுக்கு அதாவது வற்றி போகாது. நீங்கள் என்ன ஊற்றுறீங்களோ அதுலேருந்து ஒரு 30-40 ml வேணால் உங்களுக்கு கம்மியாகுமே ஒழிய எண்ணெய் நீங்கள் எவ்வளோ ஊற்றி காய்ச்சுறீங்களோ அந்த எண்ணெய் கிட்டத்தட்ட அப்படியே தான் இருக்கும். ஏன்னா மூலிகைகள் அதிகமாக போடலினாலும் நல்லா பலன் கொடுக்கக்கூடிய எளிமையான முறையில் தான் நம்ம இதை காய்ச்சிருக்கோம். இது எப்படி பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் மட்டும் தலைக்கு நல்லா இந்த எண்ணெயை வச்சு நல்லா மசாஜ் பண்ணிடணும். ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹெர்பல் ஷாம்பு போட்டு நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் தலைக்கு குளிச்சிட்டிங்கன்னா போதும். தலை முடி சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ஆனால் இதை தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும்.
உங்களுடைய சொந்த உபயோகத்துக்கும் இதை நீங்கள் செஞ்சு பயன்படுத்தலாம். இதை ஒரு விற்பனை வாய்ப்பாகவும் நீங்கள் கொண்டு போகலாம். இதே மாதிரி உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.